கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது எத்தனாலே கிடையாது. It is a much more harmful substance called methanol.
எத்தனாலை விட methanol சீப்பா கிடைக்குமா?
ஆமா, methanol அப்படிங்கிறது உங்களுக்கு காமனா பார்த்தீங்கன்னா இந்த வார்னிஷு, இந்த பெயிண்ட்டை மிக்ஸ் பண்றதுக்கு, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கு கிடைக்கிற methanol. அதை வந்து கிக்குக்காக இல்லைன்னா போதை இன்னும் அதிகமாக தெரியணுங்கிறதுக்காக வீட்டில் காய்ச்சுற சாராயத்தில் மிக்ஸ் பண்ணி செல் பண்ணால் you get this so called kallacharayam. And methanol is much much more poisonous. அதாவது எந்த அளவுக்கு பாய்சனஸ்னா average dose is hundred M L. Anything அறுபது எம்எல் அதுலேருந்து மேல் கொண்டு ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் போ உள்ள எடுத்துக்கிட்டாலே உயிர் பிரியலாம். நீங்க வந்து குடிச்சு ஒரு sixty to ninety minutes, one hour to one and half ஹவர்ஸுக்குள்ளேயே கம்ப்ளீட்டா அப்சார்ப் ஆயிடுது. ஸோ அதுக்கு மேலே நம்ம அதை உடம்பு ரத்தத்திலேருந்து வேர் பிரிக்கணும்னா டயாலிசிஸ் தான் பண்ணணும். கண் நரம்பு பாதிப்படைஞ்சு அத்தனை பேருக்கும் கண் பார்வை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேற்கொண்டு ஒரு twelve hours twenty four hours ஆயிடுச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் அண்ட் டெத் இப்படிதான் நடக்குது. இவங்க வந்து பேக்கெட் சாராயம்னு கொடுக்குறாங்க, இல்லைன்னா பாட்டிலில் கொடுக்குறாங்க. அந்த அளவு இவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்கன்னு தெரியாது. சிக்ஸ்டி டு ஹண்ட்ரட் எம்எல்ஏ உங்களுக்கு வந்து லைஃப் த்ரெட்டனிங் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதனோட மூணு மடங்கு டோஸ் இவங்க வந்து சாதாரணமாக எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கும் போது, அண்ட் எடுத்து அவங்க யாரும் இதனால தொந்தரவு வரும்னு எதிர்பார்க்கறதும் இல்லை. நடக்க முடியல, தள்ளாடுது, மந்தமா இருக்கு, மயக்கமா இருக்குன்னா நம்ம குடிச்ச மதுனாலதான் நமக்கு இஃபெக்ட்னு தான் நினைக்கிறாங்களே தவிர இது வந்து கள்ளச்சாராயம் கலந்துருக்கலாம்னு யாரும் யோசிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அப்படி சீக்கிரமா கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா காப்பாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
டிபெண்ட்ஸ் அகெயின் நம்ம எந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். ஒரு sixty M L to ninety M L அப்படின்னு எடுத்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரமா கூட்டு போனாலும் ஆன்டிடோட் அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. இந்த ட்ரக் is called ஃபார்மிபெசால் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ஜெக்ஷன். ஆனால் அது வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் செட்டப்லேயோ இல்லைன்னா ஒரு ஈவன் இப்போ தனியார் மருத்துவமனையிலேயே நீங்கள் வந்தீங்கன்னா கூட இமீடியட்டாக ஃபார்மிபெசால் அப்படிங்கிறது எங்கள்கிட்டயுமே இருக்காது.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ரீசெண்ட் டேஸா கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த ஆண்டும் இதே மாதிரியான ஒரு இஷ்யூ வந்துச்சு.
ஆமாம்
இப்பவும் தொடர்ந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பேர் இது வரைக்கும் இறந்திருக்காங்க. கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது எந்த வகையில நமக்கு ரொம்ப ஹார்ம்ஃபுல்லா இருக்கு?
ஆமாம் லாஸ்ட் இயர் I think செங்கல்பட்டில் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல விழுப்புரம் செங்கல்பட்டில் இந்த தடவை சர்க்கிள் தான் kallakurichi.
ம் அந்த சர்க்கிள் தான் kallakurichi, விழுப்புரம் அந்த சர்க்கிள்.
ஆமாம், அதாவது சாராயம் அப்படிங்கிறது லோக்கல் அராக் இல்லைன்னா லோக்கல் லிக்கர் இல்லைங்களா. கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியல் methanol அப்படின்னு சொல்லுவோம். That is the crux of the story. அதாவது நார்மலாக நம்ம ஆல்கஹால் அப்படின்னு எடுத்தோம்னா, இல்லைன்னா ட்ரிங்க்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா, அதில் நீங்கள் வந்து இப்போ whether it is whisky, brandy, beer, wine எது வேணா இருக்கட்டும், அதில் நமக்கு வந்து அந்த கிக் இல்லைன்னா அந்த உணர்வு கொடுக்குற கெமிக்கல் வந்து எத்தனால், இடிஹெச்ஏஎன்ஓஎல். அது வந்து வேரியிங் கான்சன்ட்ரேஷனில் உங்களுக்கு இருக்கும். பியர்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட், வைன்னா ஒரு டுவெல் பர்சன்ட், விஸ்கி வோட்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அது பிரெயினில் போய் ஆக்ட் பண்ணி உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஆல்கஹால் அப்படிங்கிறது தெரியுது. கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது எத்தனாலே கிடையாது. It is a much more harmful substance called methanol, M E T H A N O L. So அதனால தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வருது. ஒன்றுலே டைரக்டா இப்போ லாஸ்ட் இயர் நடந்த இன்சிடென்ட்ல இண்டஸ்ட்ரியிலேருந்து டைரக்டா methanol அப்படிங்கிறத வாங்கி சாராயம்னு சொல்லி கொடுத்தா மாதிரி நியூஸ் ரிப்போர்ட்ஸ். இந்த தடவை அந்த மாதிரி தான் நடந்ததா இல்லை யூஸ்வலாக வீட்டில் சாராயம் காய்ச்சறவங்க இருப்பாங்க, அதுல வந்து இந்த கிக்கு இல்லைன்னா போதை இன்னும் அதிகமாக தெரியணுங்கிறதுக்காக இது வந்து சீப்பாக கிடைக்குதுன்னு இதை மிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓ, எத்தனாலை விட methanol சீப்பா கிடைக்குமா?
ஆமா, methanol அப்படிங்கிறது உங்களுக்கு காமனா பாத்தீங்கன்னா இந்த வார்னிஷு, இந்த பெயிண்ட்டை மிக்ஸ் பண்றதுக்கு, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கு கிடைக்கிற methanol. ஸோ அது வந்து உங்களுக்கு பெரிய பெரிய டப்பால இன்னும் சீப்பராகவோ இல்லை ஈஸிலி அவைலபிளாவோ இருக்கும். அதை வந்து கிக்குக்காக இல்லைன்னா போதை இன்னும் அதிகமாக தெரியணுங்கிறதுக்காக வீட்டில் காய்ச்சற சாராயத்தில் மிக்ஸ் பண்ணி செல் பண்ணால் you get this so called kallacharayam. And methanol is much much more poisonous. அதாவது எந்த அளவுக்கு பாய்சனஸ்னா ஒரு குழந்தைக்கு ஹெவி டோஸ் வரதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். அடல்ட் இல்லைன்னா நார்மல் அடல்ட்டுக்கு உயிர் போகிற அளவுக்கு வரணும் அப்படின்னா average dose is hundred M L. Anything அறுபது எம்எல், அறுபது எம்எல் அப்படிங்கிறது நீங்கள் விஸ்கி கணக்கு சொன்னீங்கன்னா ஒரு லார்ஜ் சிக்ஸ்டி எம்எல், அதுலேருந்து மேல் கொண்டு ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் போ உள்ள எடுத்துக்கிட்டாலே உயிர் பிரியலாம்.
Methanol.
Methanol
okay, so இந்த methanol அப்படிங்கிறத நம்ம கன்சியூம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பாடி பார்ட்ஸ்ல எது செயலிழக்க வாய்ப்பு இருக்கு?
இல்ல, நமக்கு வந்து மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் எத்தனாலை விட ஈஸியா அப்சர்வ் ஆகுது. அது வந்து டைரக்டா பிளட்ல போய் கலந்துருது, டைரக்டா பிரெயின் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் அதாவது நீங்க வந்து குடிச்சு ஒரு sixty to ninety minutes, one hour to one and half ஹவர்ஸுக்குள்ளேயே கம்ப்ளீட்டா அப்சர்வ் ஆயிடுது. ஸோ அதுக்கு மேல நம்ம அதை உடம்பு ரத்தத்திலேருந்து வேர் திரிக்கணும்னா டயாலிசிஸ் தான் பண்ணணும். அந்த அளவுக்கு குயிக்காக அப்சர்வ் ஆகுது. அப்சர்வ் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பிரெயின் அஃபெக்ட் ஆகுது. ஸோ ஒரு மந்தமா இருக்கிறது, இல்லைன்னா இந்த கிக் அப்படின்னு சொல்றோம்ல அந்த மாதிரி வர்றது, அதே மாதிரி நடக்கும்போது தள்ளாடுறது, அந்த மாதிரியான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். மேற்கொண்டு காமனா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கண் பார்வை பாதிப்பு வருது. So methanol induced optic neuropathy, அதாவது மெத்தனால்னால டைரக்டா கண் நரம்பு பாதிப்படைஞ்சு அத்தனை பேருக்கும் கண் பார்வை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேற்கொண்டு ஒரு twelve hours twenty four hours ஆயிடுச்சுன்னா மெத்தனாலுடைய மெட்டபாலிசம், அதாவது அது உடல்ல போய் உடல்ல செயல்பட்டு அதனால அதுலேருந்து தீயமான ஃபார்மிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு, இல்லைன்னா ஃபார்மேட், ஃபார்மால்டிஹைட் அந்த மாதிரி ஒரு காம்பவுண்ட் பாடி அதை மெட்டபலைஸ் பண்ணுது. அதனால உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் அண்ட் டெத் இப்படிதான் நடக்குது.
ஓகே, பட் யூஸ்வலாகவே நம்ம ஆல்கஹால் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் லிவர், கிட்னி இதுதான் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் methanol அப்படின்னும் போது அந்த டைம் பீரியட் இருக்குல்ல, எவ்வளோ நாள்ல நமக்கு பாடி பார்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும்?
இல்ல அதுதான் நீங்க வந்து குடிச்ச நைன்டி மினிட்ஸ்லேயே இது கம்ப்ளீட்டா அப்சார்ப் ஆகுது. அப்சார்ப் ஆகி டுவெல் டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு அதனுடைய டெவஸ்டேட்டிங் எஃபெக்ட்ஸ், அதாவது கிரிட்டிக்கலா உயிருக்கு ஆபத்தான ஆக ஆபத்தாகிற அளவுக்கான இல் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது டுவெல் டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே வருது. மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் இதுதான். உங்களுக்கு வந்து டாக்ஸிக் டோஸ் அப்படின்னு நீங்க இப்போ எத்தனால், யாருமே எத்தனால்ல டாக்ஸிக் டோஸை பத்தி நம்ம சொல்றது கிடையாது. லாங் டேர்மா எடுத்துக்கிறவங்களுக்கு லிவர் டேமேஜ் வரலாம், அதனால கிட்னி இஷ்யூஸ் வரலாம் அப்படிங்கிறது தான். பட் மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி எம்எல் எடுத்தாலே உங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்தான சுச்சுவேஷன்ல கொண்டு போய் விட்டுரும் இமீடியட்டா.
இமிடியேட் ரியாக்ஷன். ஓகே, அண்ட் இன்னொன்னு, இவ்வளோ நேரத்துல நம்ம ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தா இன்னும் காப்பாத்திருக்கலாம் அப்படின்ற வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
வித்தின் நைன்டி மினிட்ஸ் பாடியில ஃபுல்லாவே அப்சார்ப் ஆயிடுது. வித்தின் ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்குள்ள போனா மேபி சான்சஸ் இருக்கு. ப்ராப்ளம் என்னன்னா வால்யூம் எடுத்துக்கிற அளவு இருக்குல்ல. இப்போ இப்போ நீங்க ஏதாவது ஒரு ஒரு சோஷியல் ட்ரிங்கிங் ஏரியாஸ் அந்த மாதிரி ஏதாவது போனீங்கன்னா எல்லாமே அளந்து தானே அவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பியர் பாட்டில்னா அதுல இவ்வளோ, ஒரு வைன் பாட்டில்னா அதுல இவ்வளோ, ஒரு கிளாஸ் வைன் அப்படின்னு இருக்கும். இவங்க வந்து பேக்கெட் சாராயம்னு கொடுக்குறாங்க, இல்லைன்னா பாட்டில்ல கொடுக்குறாங்க. அந்த அளவு இவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்கன்னு தெரியாது இல்லை. இப்போ காமனா ரொம்ப ஒரு இந்த மாதிரி எடுத்துக்கிற ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிறவங்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா காமனா அவங்க யூஸ் பண்றது ஒரு குவார்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு குவார்ட்டர்னா உங்களுக்கு one eighty one eighty M L நினைக்கிறேன். இப்போ நம்ம இங்க சொல்றது வந்து சிக்ஸ்டி டு ஹண்ட்ரட் எம்எல்ஏ உங்களுக்கு வந்து லைஃப் த்ரெட்டனிங் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதனோட மூணு மடங்கு டோஸ் இவங்க வந்து சாதாரணமா எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கும் போது அண்ட் எடுத்து அவங்க யாரும் இதனால தொந்தரவு வரும்னு எதிர்பார்க்கறதும் இல்லை. So most of the time ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அந்த ஒரு டைம் ஃப்ரேமே உங்களுக்கு டிலே ஆயிடுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நடக்க முடியல, தள்ளாடுது, மந்தமா இருக்கு, மயக்கமா இருக்குன்னா நம்ம குடிச்ச மதுனாலதான் நமக்கு இஃபெக்ட்னு தான் நினைக்கிறாங்களே தவிர இது வந்து கள்ளச்சாராயம் கலந்துருக்கலாம்னு யாரும் யோசிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ ஒருவேளை அப்படி சீக்கிரமா கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா காப்பாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
டிபெண்ட்ஸ் அகெயின் நம்ம எந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். ஒரு sixty M L to ninety M L அப்படின்னு எடுத்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரமா கூட்டு போனாலும் ஆன்டிடோட் அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அதாவது நான் சொன்னேன் இல்லையா, methanol அப்படிங்கிறது ஃபார்மிக் ஆசிட், ஃபார்மால்டிஹைட் அப்படின்னு போய் அதனால உங்களுடைய ஆசிட் லெவல் உடம்புல கம்மியாகி லாக்டிக் அசிடோசிஸ் இல்லைன்னா ஃபார்மால்டிஹைட் இன்டியூஸ்ட் அசிடோசிஸ் இப்படின்னு வருது. கிட்னி ப்ராப்ளம் வருது, கண் ப்ராப்ளம் வருது. ஸோ இதை ரிவர்ஸ் பண்ணணும்னா இந்த ட்ரக் is called ஃபார்மிபெசால் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ஜெக்ஷன். ஆனால் அது வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் செட்டப்லேயோ இல்லைன்னா ஒரு ஈவன் இப்போ தனியார் மருத்துவமனையிலேயே நீங்கள் வந்தீங்கன்னா கூட இமீடியட்டாக ஃபார்மிபெசால் அப்படிங்கிறது எங்கள்கிட்டயுமே இருக்காது. ஸோ அரேஞ்ச் பண்ணுறது இல்லைன்னா எங்கே அவைலபிலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மேபி இன்னும் விழிப்புணர்வு எல்லாருக்கும் கொடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா the actual other option, probably the only medical condition where we give ethanol. அதாவது நீங்க பியர் இல்லைன்னா வைன் பேஷண்ட்டுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இந்த மெட்டபாலிசம், மெத்தனாலோட மெட்டபாலிசத்தை எத்தனால் அப்படிங்கிறது கம்பீட் பண்ணும். அதாவது ரெண்டும் ஒரே இடத்துல போய் தான் ஜீரணம் ஆகுதுன்னா நம்ம வந்து methanol எடுத்த ஒருத்தவங்களுக்கு எத்தனால் கொடுத்தோம்னா மெத்தனாலோடைய ஜீரணத்தை ஸ்டாப் பண்ணி body will start metabolising ethanol. But அதுவுமே அண்டர் மெடிக்கல் சூப்பர்விஷன், நம்ம வந்து அதுக்குன்னு எத்தனால் ப்ரொவைட் பண்ணி பேஷண்ட்டை பார்க்கறது அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலி டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸ்.
ஓகே, ஸோ இதுக்கு அடிக்ட் ஆகுற ஒருத்தவங்களை நம்ம இதுல இருந்து எப்படி வெளியே கொண்டு வரலாம்?
மெத்தனாலுக்கு அடிக்டே ஆக முடியாது, ஒரு தடவை எடுத்தா அவ்வளோதான்.
ஓ, ஒன் டைம் எடுக்கும் போது இமிடியேட் டெத்.
ஆமா, every time they're taking hundred M L, there is no addiction to methanol. Methanol is very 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 dangerous. உயிருக்கு ஆபத்து தான். ஒன்று இல்லை கண் பார்வை பர்மனன்ட், இல்லைன்னா கிட்னி டேமேஜ், டெத். இதுதான் மெத்தனாலை பொறுத்த வரைக்கும். வித்தின் ஒரு சிக்ஸ் டு டுவெல் ஹவர்ஸுக்குள்ள, அதுவும் குறுகின அமௌண்ட் எடுத்தவங்க வந்தாங்கன்னா மேபி அவங்கள காப்பாத்துறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் தாண்டி வந்தாங்கன்னா டயாலிசிஸ் மட்டும்தான் ஆப்ஷன். நம்ம ரத்தத்தை மெஷின்ல செலுத்தி மெஷின் மூலியமா அந்த மெத்தனாலை, ரத்தத்துல கலந்துருக்கிற மெத்தனாலை வெளியில எடுக்க ட்ரை பண்ணணும். அது அதுலேயுமே அவங்களுக்கு பர்மனெண்ட்டாக லாங் டேர்ம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வரலாம். ஸோ மெத்தனாலுக்கு அடிக்ஷன் ஒன்று கிடையாது, it is a poison.
அப்ப கள்ளச்சாராயம் பொறுத்த வரைக்கும் வெறும் மெத்தனால்னால மட்டும்தான் ஆபத்துகள் வருதா?
பெரும்பாலும் பெரும்பாலும்
வேற என்னென்னலாம் ஆட் பண்ணுவாங்க கள்ளச்சாராயம் அப்படின்னு வரும்போது?
எங்களுக்கு சில கேசஸ் எப்படி வரும்னா, இந்த nail polish remover for example, இல்லைன்னா வார்னிஷ், அதுல எல்லாமே, இல்லைன்னா இப்போ ஹாஸ்பிட்டலே ஸ்பிரிட்டுன்னு சொல்கிறோம், அதுவுமே ஆல்கஹால் தான். ஆனால் அது வந்து it's a different compound called isopropyl alcohol. Isopropyl ஆல்கஹாலுமே toxic தான். So that is something similar to methanol. So ஒரு ரெண்டு மூணு varieties of alcohol commercially available which is not safe for human consumption. The ஒன்று methanol, இன்னொன்று ஐசோப்ரொபைல் ஆல்கஹால்.
இல்ல, இப்ப நான் நீங்க சொன்ன விஷயம் இந்த ஸ்பிரிட், வார்னிஷ் இது எல்லாமே நம்ம லாக்டவுன் பீரியட்ல பார்த்திருப்போம். லாக்டவுன்ல நிறைய டாஸ்மாக் ரீச் பண்ண முடியாதவங்க எல்லாருமே வார்னிஷ் குடிச்சு இறந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்
ஸோ அதுலயுமே மெத்தனால்லாம் ஆட் பண்ணிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் அதுல அதுல மெத்தனாலை தவிர விட்ட விட மேபி ஐசோப்ரொபைல் ஆல்கஹால் இருக்கலாம். டோஸ் தானே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். இப்போ ஒரே டைம்ல ஒரு ஒன் லிட்டர் ஆஃப் சம்திங் எடுத்துக்கிறதுக்கும் டென் எம்எல் ஆஃப் சம்திங் எடுத்துக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் எத்தனாலை பொறுத்த வரைக்கும் சேஃப் லிமிட். இப்போ இந்தியாலேயே டிரைவிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty grams of absolute alcohol வரைக்கும் டிரைவிங் அப்படிங்கிறது மோட்டார் வெஹிக்கிளோட ஆக்ட் மாதிரி இருக்கு. அது வந்து ஒவ்வொரு ட்ரிங்க்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களோட டிடெக்ஷனே வரப்போகுது.
பட் methanol ஐ பொறுத்த வரைக்கும் டாக்ஸிக் டோஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. வெறும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும் உங்களுக்கு டு லூஸ் your life. இதெல்லாமே அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இல்லைன்னா பாடியில இது எப்படி மெட்டபலைஸ் ஆகுது, அதனால என்ன நடக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் ப்ரைமர்லி. ஸோ methanol எடுக்கிறோம். methanol இப்போ கெமிஸ்ட்ரி ஃபார்முலாலாம் சொன்னால் ரொம்ப பெருசாக இருக்கும். பட் இவென்ச்சுவலி அதில் வந்து ஒரு ஸ்டெப்பில் வந்து ஃபாலிக் ஆசிட் தேவைப்படுது. ஸோ அந்த ஃபாலிக் ஆசிட் ரிடக்டேஸ் அப்படிங்கிற என்சைமை உதவுறதுக்கு ஃபாலிக் ஆசிட் அப்படிங்கிற டேப்லெட் வேணால் கொடுக்கலாம். பட் அகைன் அண்ட் அகைன் நம்ம மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல என்னன்னா, ஒன்று எடுக்கிறவங்களுக்கு இது கள்ளச்சாராயம் இல்லைன்னா இது வந்து அடல்டரேட்டட் ஸ்பிரிட் அப்படிங்கிற அறிவு இருக்கிறது இல்லை. ரெண்டு, அவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஆன் அ டெய்லி பேசிஸ் அவங்களுடைய பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் அவங்களுடைய லைஃப் மாதிரி இது that that they take some amount of alcohol. The issue is the toxic dose. அதாவது methanol ஐ பொறுத்தவரையில sixty M L to hundred M L is enough. But இவங்க எல்லாருமே ஒரு பேக்கெட்னா பேக்கெட்ல எவ்வளோ வருதுன்னு எனக்கு தெரியல. But everybody takes anything between ninety to one eighty M L. Ninety எம்எல்லேருந்து one eighty ML வரைக்கும் ஸ்பிரிட் அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான் நான் நார்மலாக டெய்லி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது.
பட் அதை கன்சியூம் பண்ணும்போது நமக்கு அந்த டிஃபரன்ஸ் ஏதாவது தெரியுமா?
Taste not aware, honestly I'm not aware.
methanol ம்.
Smell difference வரலாம், பட் எந்த அளவுக்கு அவங்க அதை உணர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா I think கப்புள்ஸாலாம் எடுத்திருக்காங்க இல்லையா, husband and wife have taken.
Husband and wife. ஆமா.
So நம்ம வந்து எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டா, அதாவது அந்த ஒரு சோஷியோ எக்கனாமிக் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி ஒரு விழிப்புணர்வு கொடுக்க ஏதாவது முயற்சி செய்யணும். ஏன்னா வருஷா வருஷம் நடக்குது, திருவிழா மாதிரி ஆயிடுச்சு literally. Every year some incident is happening. So அதுவும் ஒரே ஏரியா அப்படின்னு சொல்லும்போது மேபி அந்த ஏரியால இன்னும் அவேர்னஸ் அப்படிங்கிறத நம்ம உண்டு பண்ணி இந்த மாதிரி இருக்கலாம், இதனுடைய காமன் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இதுதான், இதனால உங்களுக்கு உயிரிழப்பு வரலாம், கண் பாதிப்பு வரலாம், இதுக்கு சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியானது, எல்லா இடத்துலையும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி மேபி அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கறது. ப்ளஸ் இந்த மாதிரி locally easily cheaply available alcohol consumption, அவங்களுக்கு வந்து இந்த ஸோ பர்டிகுலர் ஒரு மது அப்படிங்கிறது சீப்பாக கிடைக்குது, இல்லைன்னா கம்மி விலையில கிடைக்குது, இல்லைன்னா ஈஸியாக கிடைக்குது. ஸோ அது ரிலேட்டட் ரெகுலேஷன்ஸ், சீப்பாக ஈஸியாக அவைலபிளான ஆல்கஹால் கன்சம்ஷனை கம்மி பண்ணுறதுக்கு the concerned authorities should take a call.